சார் வணக்கம். சார், இப்போ பெரியார் சீமான் இஷ்யூவை பொறுத்தளவில் ஏறக்குறைய ஒரு 3 வீக்ஸாக அது போய்கிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு கட்டத்தில் 30க்கும் மேற்பட்ட பெரியாரி அமைப்புகள் நாங்கள் சீமான் அவர்களோட வீட்டை வந்து முற்றுகையிட போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. 22nd நாங்கள் முற்றுகையிடுவோம்னு சொல்கிறாங்க. ஸோ நேற்றுல இருந்தே சீமான் அவர்களோட வீட்டுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் வர ஆரம்பிக்கிறாங்க. வீட்டை சுற்றி அவங்க ஒன்று கூட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமான ஒரு சூழல் தான் இருக்குது. எப்படி இதை பார்க்குறீங்க?
இது வழக்கமாக வந்து வீடு முற்றுகை என்ற போராட்டங்கள் வந்து ஒரு கருத்துப்போர் தொடர்பாக ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பிரச்சனை, அதாவது வந்து ஹீட் ஆகும்போதுன்னு சொல்லுவாங்க. பிரச்சனை வந்து கொதிநிலைக்கு போகும்போது இந்த மாதிரியான போராட்டங்களை அறிவிப்பாங்க. பட் போலீஸ் வந்து எப்பயுமே யாருடைய வீட்டையோ யாருடைய அலுவலகத்தையோ முற்றுகையிடுவதை அனுமதிக்க மாட்டார்கள். போராட்டம் செய்வதற்கு ஒரு இடத்தை கொடுத்து அது அந்த சம்மந்தப்பட்ட நபர் தலைவராக இருந்தால் அவருடைய வீடு அவருடைய அலுவலகத்திலேருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் தான் நீங்கள் போராட்டம் நடத்த அனுமதிப்பாங்க. வீடு முற்றுகை போன்ற போராட்டங்களை ஒருபோதும் வந்து காவல்துறை அனுமதிப்பதில்லை. இந்த முறையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அவருடைய திரு சீமானுடைய வீட்டுக்கு I think 1.5-2 kilometre முன்னாலேயே வந்து காவல்துறை போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. அங்கேயே நின்று கோஷம் போட்டுட்டு அவர்கள் கலைந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம பேசிக் கொண்டிருக்கிற 12:30 மணி அளவில் வந்த தகவல் வந்து அந்த பாலவாக்கம் பகுதியிலேயே அங்கே அவருடைய வீடு அமைந்திருக்க இடத்துக்கு I think ஒரு கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும். அங்கேயே வந்து தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பெரியாரி அமைப்புகள் அங்கே வந்து கோஷம் போட்டுட்டு கலைந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் நமக்கு கிடைத்த தகவல் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாகத்தான் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது என்பது. இந்த வீடு முற்றுகை போன்ற போராட்டங்கள் வந்து கடந்த காலத்தில் இஸ்லாமிய அமைப்புகள் வந்து கருணாநிதி வீடு முற்றுகைன்னு குறிப்பாக 96 2001 காலகட்டத்தில் கோபாலபுரத்தில் கருணாநிதி வீடு முற்றுகை அப்படின்வாங்க. அது எங்கேருந்து போராட்டம், வள்ளுவர் கோட்டத்துலேருந்து புறப்படுறோம் அப்படின்றாங்கன்னா அவங்களே அதை சொல்லிவிடுவாங்க, இந்த இடத்துலேருந்து தான் நாங்கள் புறப்பட போகிறோம். அது ஒரு 2 அடி எடுத்து வைக்கும்போதே காவல்துறை அவர்களை கைது செய்துவிடும். ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு எஸ்.வி. சேகர் வீடு இந்த மாதிரி தான் பெண் பத்திரிகையாளர் ஒரு இழிவாக அவர் பேசின வழக்கில், அந்த வழக்கில் அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கீழமை நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு உறுதிப்படுத்தியிருக்கிறது. பெண் பத்திரிகையாளரை இழிவாக பேசிய வழக்கில் ஓராண்டு காலம் சிறை, 1 மாத காலம் சிறை தண்டனை சேகருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சேகர் வீட்டு வாசலில் போய் சில அமைப்புகள் வந்து அது பண்ண பெரிய தவறு. சில பத்திரிகையாளர் அமைப்புகள் வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட ஆர்ப்பாட்டத்துக்கு காவல்துறை அனுமதி கொடுத்தது. அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கலந்து போயிட்டாங்க அந்த பத்திரிகையாளர்கள். சில பத்திரிகையாளர்கள் என்ற பெயரில் இருக்கக்கூடிய சில ஆக்டிவிஸ்ட்டு அவர்கள் பண்ண அட்டுழியம் சேகர் வீட்டு முன்னால் போய் நின்று கல் எடுத்து அடித்தாங்க. ஆக்சுவலாக காவல்துறை அந்த சம்மந்தப்பட்டவர்களை கைது செய்து ரிமாண்டு பண்ணியிருக்கணும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், AK Viswanathan police கமிஷனராக இருந்தார். பெருந்தன்மையாக அவர்கள் அந்த கல்லெறி தாக்குதலில் ஈடுபட்ட பத்திரிகையாளர்களை ரிமாண்டு பண்ணாமல் அவர்கள் விடுதலை செய்து விட்டார்கள். 1 மணி நேரம் 2 மணி நேரமாக கல்யாண மண்டபத்தில் உட்கார வைத்து விட்டு அதன் பிறகு அவர்களை விடுதலை செய்து விட்டார்கள். அப்பொழுதே அது கடுமையான கண்டனத்திற்கு உண்டானது. அதுவும் ஒரு பத்திரிகையாளர்களாக இருப்பவர்கள் ஒரு பாதிப்பு இருக்கிறது என்று தெரிந்தால் ஏற்கனவே காவல்துறை அனுமதி கொடுத்துருக்குது. மாலை 4 மணி அளவில் வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்படி தான் கொடுப்பாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு மயிலாப்பூரில் எஸ்.வி. சேகர் வீட்டை நோக்கி சில பத்திரிகையாளர்கள் கிட்ட போய் கல் எடுத்து அடித்தாங்க. அன்றைக்கி அது பெரிய பிரச்சனையாச்சு. இன்றைக்கி அந்த வழக்கில் தான் எஸ்.வி. சேகருக்கு வந்து ஒரு மாத காலம் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்றமும் அதை உறுதிப்படுத்தியிருக்கு. ஆனால் எஸ்.வி. சேகர் மேலே கல்லடித்த பத்திரிகையாளர்கள் மேலே எந்த வழக்கும் போடாமல், மறுபடியும் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், AK Viswanathan police commission பெருந்தன்மையாக அவர்கள் விடுவித்தார்கள். அப்போ மிக கடுமையான கண்டனத்துக்கு அந்த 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 போராட்டம். ஏன்னா நான் சமகால உதாரணத்தோட அதை நான் சொல்கிறேன். ஒருத்தன் வீடை முற்றுகையிடுவது என்பதெல்லாம் வந்து அராஜகமான வேலை. நாளைக்கு யாருக்குமே எந்த விதமான பாதுகாப்பும் இருக்காது. உங்கள் கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னா நான் போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம். எங்கன்னா போலீஸ் எங்கே அனுமதி கொடுக்குதோ அந்த இடத்துல தான் ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும். உங்கள் வீட்டு வாசலில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன்னா அது வந்து ஃப்ரீ ஃபார் ஆல், வல்லான் வகுத்ததே வாய்க்காலுன்னு ஆகிடும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கணும், என்னால் முடிஞ்சால் நான் உங்களை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ பண்ணிவிடுவேன். அப்புறம் ஒரு ரூல் ஆஃப் லான்றது என்ன? காட்டு மிராண்டிகள் ஆட்சி அது. போலீஸ் ஒருபோதும் அதை அனுமதிக்காது. ஆகவே இந்த வீடு முற்றுகை போன்ற போராட்டங்கள் வந்து ஒரு விதத்தில் இவையெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விதமான அராஜகமான போராட்டங்கள் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சீமானை எதிர்த்து நீ ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுனா அதற்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. சீமானின் கருத்தை எதிர்ப்பதற்கும் வழக்கு தொடர்வதற்கும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கும் எல்லா உரிமையும் உண்டு. ஆனால் வீடு நோக்கி நகர்வேன், வீடு முற்றுகை என்பதெல்லாம் வந்து இது வந்து ஒரு விதமான மிரட்டல், ஒரு விதமான மிரட்டல், ஒரு விதமான அராஜகம். இது வந்து பயமுறுத்தி, எதிரிகளை பயமுறுத்தி பணிய வைக்கிற ஒரு விதமான ஒரு எப்படி சொல்வது என்று கேட்டீர்கள் என்றால் ஒரு விதமான ஒரு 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 எதேச்சாதிகார மனப்பான்மை. இதுவே ஒரு விதத்தில் ஃபாசிஸ்ட் மைண்ட் செட்டு தான். எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்காத கருத்தம் ஒருத்தன் சொல்லிட்டானா அவன் வீடுக்கு போய் நான் வந்து அவன் வீட்டை போய் முற்றுகையிடுவேன்றது வந்து இது கண்டிப்பாக அராஜகமான மனநிலை. ஃபாசிஸ்ட் அல்ல, அராஜகமான மனநிலை. இது ஒருபோதும் சட்டம் அனுமதிக்காது, போலீஸ் அனுமதிக்காது. நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையிலிருந்தும் நான் வேறுபடுகிறேன், ஆனால் அதை சொல்ல உனக்கு இருக்கும் உரிமையை என்னுடைய கடைசி மூச்சு வரை நான் உனக்கு காத்து கொடுப்பேன் சொன்னது பிரெஞ்சு அறிஞர் வால்டேர். வால்டேரோட மிக ஃபேமஸான கோட்டு இது. நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையிலிருந்தும் நான் வேறுபடுகிறேன், ஆனால் அதை சொல்ல உனக்கு இருக்கும் உரிமையை என்னுடைய கடைசி மூச்சு வரை உனக்கு நான் காத்து கொடுப்பேன். சீமான் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, உனக்கு அந்த கருத்தில் உடன்பாடு இல்லைன்னா நீ மாற்று கருத்தை சொல்லு. ஒன்று. ரெண்டாவது, அது அவதூறாக இருக்குது, அது கருத்து கிடையாது, டேமேஜ், அவதூறுன்னு அவர்களுடைய ஆட்கள் பெரியார் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள், பெரியாருடைய விசுவாசிகள் சொல்லுகிறார்கள். நல்லது, அப்படி நீங்கள் உணர்வீர்களே ஆனால் நீதிமன்றங்கள் இருக்கின்றன, சட்டம் இருக்கிறது, நீங்கள் வழக்குகளை தொடுக்கலாம். ஏற்கனவே அவர் மீது 60 இடங்களில் வழக்குகள் பதியப்பட்டிருக்கின்றன. போலீஸ் எஃப்ஐஆர் போடுது, ஏன்னா உங்கள் கவர்மெண்ட் இது, அதனால் எஃப்ஐஆரை போட்டுருவாங்க. இதை தாண்டி நீ சட்டத்தை கையில் எடுத்து வீடை போய் முற்றுகையிடுறா, நான் கேட்குறேன், ஒன்று கேட்குறேன், வீடு முற்றுகையிடுற போராட்டத்தோட லாஜிக்கல் எண்டுக்கு போவோம். போலீஸு தடுக்கலை, விட்டுறான், என்ன பண்ணுவீங்க? வீட்டில் போய் வீட்டை அடித்து உடைப்பீங்களா? அவரை இழுத்து வந்து வெளியில் நிற்க வச்சு மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா? என்ன செய்வீங்க? மண்டியிட வைப்பீங்களா? இதோட லாஜிக்கல் எண்டுக்கு நான் போகிறேன். வீடு முற்றுகைன்ற போராட்டத்தோட லாஜிக்கல் எண்டை நோக்கி நாம் நகருவோம். ஓகே, போலீஸ் உங்களை ஒரு கான்செப்ட் வைஸ் வச்சுக்கோங்க. போலீஸ் தடுக்கலை, விட்டுறாங்க. தடுக்கலைன்னா ஒதுங்கி நிற்கிறாங்க போலீஸ்.
என்ன பண்ணுவீங்க வீட்டுக்கிட்ட போய்? வீடை முற்றுகைன்னா what is the meaning of முற்றுகை? சீஜ்.
அதான் இப்போ நீங்கள் சொன்னது போல ஒன்று இது அராஜகமான ஒரு விஷயம், சர்வாதிகார முடிச்சுக்கிறேன்.
அடிப்படையிலே இது அராஜகமான அரசு.
அதான் ஒன்று இது அராஜகமான விஷயம், அப்புறம் சர்வாதிகார போக்கையும் காட்டுதுன்னு சொன்னீங்க. முக்கியமாக நான் பார்க்குறது என்னன்னா ரொம்ப இன்டீசென்ட்டான ஒரு விஷயமா அதை பார்க்குறேன், ரொம்ப அநாகரிகமான ஒரு விஷயம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சீமான் அவர்கள் ஒரு பொலிட்டிஷியன், ரெண்டாவது அவர் சொன்னதும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். அவர் பெரியார் மேலே பேசுனது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்.
எஸ் எஸ்,
ஸோ இப்போ அவர் அரசியல் மேலே உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா ஆஃபீஸுக்கு போகிறது கூட ஒரு லாஜிக் இருக்குது. வீடுன்றது பர்சனல் ஸ்பேஸ், அது.
வீடு பர்சனல் ஸ்பேஸு,
ஸோ பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்க்கு நீங்கள் ஏன் உங்களுக்கு பர்சனல் ஸ்பேஸுக்கு போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா வீட்டில் ஒய்ஃப் இருப்பாங்க, ஃபேமிலி இருப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க.
குழந்தைங்க இருக்கு.
ஸோ அந்த வீட்டுக்கு போகிறதே ரொம்ப அநாகரிகமான விஷயம். இப்போ பொலிட்டிக்கல் ஒருத்தன் அட்டாக் பண்ணான்னா அவனை பர்சனல் அட்டாக் பண்ணுறது இருக்குல்ல, அதோட ஒரு எக்ஸ்டென்ஷனாக தான் இது இருக்குது.
Yes, 100% 100% right. Okay, அதுலேயும் இன்னொரு பர்சன்ட் நீங்கள் வச்சுப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து லெவரேஜ் கொடுப்போம், பெனிஃபிட் ஆஃப் டவுட் ஆப்போனண்ட்டு கொடுக்குறதுவாங்க. ஓகே, இந்த பெரியாரி அமைப்புகளை நம்ம கொடுக்குறோம். பொங்கி எழுந்திருக்காங்கல்ல, இந்த பெரியாரி அமைப்புகளுக்கு நாம் கொடுக்கலாம். நீங்கள் சீமானுடைய அலுவலகத்தை தானே முற்றுகையிடணும். சீமான் வீட்டுக்கு எதுக்கு போடுறீங்க? அவங்க மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்குது, ஃபேமிலி இருக்குது. இது என்ன புத்தி? முதல்ல சொன்ன மாதிரி வந்து உனக்கு பிடிக்கலையா அவங்க ஆஃபீஸுக்கு போ, அதுவே தப்பு கேப்ரியல்.
Correct correct.
அந்த டிஃப்ரென்ஷியேஷனே தப்பு. அது அதுவே தப்பு.
ஜனநாயகத்துக்கு எதிராக அது கூட.
நீ எப்படி வந்து ஒருத்தரை வந்து ஒரு கருத்து உனக்கு பிடிக்கலன்னா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்களேன், ஒரு கருத்து என்பது கருத்து சொல்கிறவனை நீ கல்லால் அடித்து கொண்டினா கூட அது இருக்கும். ஒரு கருத்து என்பது இருப்பது, அது மனிதர்கள் வந்து ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். பூமி தட்டைன்னு சொன்னால் உருண்டைன்னு சொன்னவனை கடைசியில் அமன குண்டியாக ஓட விட்டு தானே அடிச்சு கொண்டாங்க இல்லையா? இந்த உலகம் எப்படியெல்லாம் இந்த ஒவ்வொரு மாற்றம் வரும்போதும் எப்படிப்பட்ட வன்முறையை சந்திச்சிருக்குது. நீ பெரியாரை கொண்டு வந்து சர்வரோக நிவாரணியாக வைக்கிற. கலைஞர் பீரியடில் வராத பிரச்சனை ஸ்டாலின் பீரியடில் ஏன் வருது? டே ஒன்லேருந்து திராவிடியன் ஸ்டாக்கு நான் பகுத்தறிவுன்னு பேசுகிறீங்க. ஆனால் நடைமுறையில் பார்த்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கோயிலுக்கு போகிறாங்க. நீங்கள் முருகர் மாநாடு நடத்தி முதலமைச்சர் துணை முதலமைச்சர்லாம் அந்த மாநாடு மலரை கையில் வச்சுட்டு நிற்கிறீங்க. அப்பட்டமாக மதத்தை அரசியலை கொண்டு வந்து நீங்கள் கலக்குறீங்க. இந்த முரண்பாடு வந்து சகிக்க முடியாத முடைநாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு முரண்பாடு. அப்போ மக்களுக்கு கோபம் வந்து உங்கள் மேலே வருது, அந்த கோபம் பெரியார் மேலே திரும்புது. திமுக மேலே இருக்க கோபம், ஆட்சியாளர்களுடைய இரட்டை வேடத்தின் மீது இருக்கக்கூடிய கோபம், எப்போ பார்த்தாலும் ஆவுன்னா சீமான் சொன்ன மாதிரி காலையில் எழுந்திரிச்சு ராத்திரி படுக்க போனால் பல்லு தேய்ச்சி படுக்க போகிற வரைக்கும் பெரியார் பெரியார் பெரியார்னும் போது, ஆனால் நடைமுறையில் வந்து பெரியாருக்கு எதிரான எல்லா கருத்துக்களையும் நீங்கள் செய்து கொண்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் இரட்டை வேடம் போடும்போது விதவிதமாக வேடம் தரிக்கும் பொழுது மக்களுக்கு கோபம், உங்கள் மீது இருக்கக்கூடிய கோபம் பெரியார் மீது திரும்புகிறது. 49லேருந்து 67 வரைக்கும் 18 ஆண்டு காலம் திகாவிலிருந்து திமுக வெளியில் வந்து திமுக ஆட்சியை கைப்பற்றும் வரையில் அந்த 18 ஆண்டு காலம் திராவிடர் கழகத்திலேருந்து சில பத்திரிகைகள் வெளிவந்தன, திமுகலேருந்து எவ்வளவோ பத்திரிகைகள் வெளிவந்தன. ஆட்சிக்கு பிறகு கலைஞர் முரசொலியை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் இழுத்து மூடினார். அந்த விடுதலையே முரசொலியை மட்டும் வச்சுப்போம். பெரியாருக்கு விடுதலை, அண்ணாவுக்கும் திமுக கலைஞருக்கும் முரசொலி. இந்த ரெண்டு இதழ்களில் அந்த 18 ஆண்டுகள் வந்த கட்டுரைகள், செய்தி தொகுப்புகள், துணுக்குகள், இதை மட்டும் பொது வெளியில் வைங்க. இன்றைக்கு பெரியாரை குறித்து எதிர்க்கக்கூடிய பல தரப்பினரும் பேசுவது மாதிரி 100 மடங்கு அதிகமாக பெரியாரை கலைஞரும் அண்ணாவும் அன்றைய திமுக தலைவர்களும் நாகரிகமாகவும் விமர்சித்திருக்கிறார்கள், நாராசமாகவும் விமர்சித்திருக்கிறார்கள். ஈவேராவை ஏன் கைது செய்யவில்லை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் என்று 1966 ஜனவரி மாதம் தமிழக சட்டமன்றத்தில் கலைஞர் கேள்வி எழுப்புகிறார். இதெல்லாம் கலைஞரோட நூல்களில் இருக்குது. கலைஞருடைய சட்டமன்ற உரைகள் என்ற நூலில் இருக்கிற விஷயம். அந்த ஓல்டு ரெக்கார்ட்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், எதையும் யாரும் மூடி மறைக்க முடியாது, எல்லாம் பொதுவெளியில் இருக்குது. நான் அதனால் அதை எடுத்து வச்சு இப்போ பேசுங்கன்னு அப்படி சொல்லலை. இன்றைக்கு சீமான் தெரிவிக்கக்கூடிய பல கருத்துக்கள் அன்றைக்கு பெரியாரால் பேசப்பட்டவை தான். அந்த செக்ஸ் விஷயத்தில் அவர் வந்து ஆதாரம் இல்லைன்றாரு. அவர் என்ன சொல்றாரு? அண்டர் லாக் அண்ட் கீ, இப்போ வழக்கு போட்டிருக்காங்க, சந்திக்கட்டும். பேசவே கூடாதுன்னு எப்படி சொல்லுவேன்? இது எந்த விதத்தில் நியாயம்?
இங்க ஒரு கேள்வி சார். இப்போ நீங்க சொன்னது போல இப்ப கருணாநிதி அவர்கள் பெரியாரை விமர்சிக்கிறாரு. ஸோ அப்ப பெரியாருன்றவர் ஒரு மனிதர் தான், அவருக்கு கருத்துக்கள் இருக்கு, அந்த கருத்துக்களையும் பெரியாரையுமே கூட கருணாநிதி அவர்கள் விமர்சிக்கிறார்.
ஆமாம், எஸ்
அஃப்கோர்ஸ் இப்போ லிமிட்டை மீறி அவர் விமர்சிச்சிருந்தா அது தப்புன்னு நம்ம சொல்லிக்கலாம்.
எஸ்.
ஸோ இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ எந்த பாயிண்ட்ல பெரியார் வந்து ஒரு கடவுள் மாதிரி ஒரு புனிதமான ஒரு கேரக்டரா மாற்றப்படுறாரு? இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக ஒரு பாயிண்ட்ல பார்த்தோம்னா பெரியாரை நீங்க விமர்சிக்கவே கூடாது, எப்படி யூஎஸ்எஸ்ஆர்ல லெனினை விமர்சிக்கவே கூடாதோ அந்த மாதிரி பெரியார்ன்ற கேரக்டரை நீங்க விமர்சிக்கவே கூடாது அப்படின்ற சூழல் எப்போ ஏற்படுது?
இந்த 21 ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு தான் ஏற்படுது.
ஆனால் அதுக்கு முன்னாடி அப்படி இல்லையா?
அதுக்கு முன்னால் கூட இவ்வளோ மோசமாக இல்லை, not to this extent இருந்தது, இவ்வளோ மோசமாக இல்லை. Precisely I can say past 3.5 years Gabriel. அதுக்கு முன்னால் இவ்வளோ மோசமாக இல்லை, இருந்தது, but not to this extent. அந்த போக்கு, அந்த டெண்டன்சிஸ் வர ஆரம்பிச்சது உண்மைதான். பட் இவ்வளோ தூரம் கண்டிப்பாக கிடையாது. 2006 and 11 வந்து கருணாநிதி பீரியடில் கூட வந்து இவ்வளோ மோசம் கிடையாது. As long as Karunanidhi was alive, Periyar மீதான விமர்சனங்கள் இவ்வளோ தூரம் இல்லவே இல்லை. ஏன்னா அது பெரியார்ன்றது காம்ப்ளிகேட்டட் சப்ஜெக்ட்ன்றது கலைஞருக்கு நன்றாக தெரியும். ஏங்க, அடிப்படையில் ஒரு கேள்வியை இன்றைக்கி பெரியாருக்காக இவ்வளோ தூரம் வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிக்கக்கூடியவர்கள் அடிப்படையில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல மறுக்கிறாங்க. திமுகன்ற கட்சி ஏன் வந்தது? Why there is a different entity called DMK? பெரியாருக்காக குதிக்கக்கூடிய இவ்வளோ பேரும் தேர் பேக்டப் பை DMK, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டேட் பவர் கையில் இருக்குது, பணம் இருக்குது, மீடியா கையில் இருக்குது, அதனால் இவ்வளோ இவங்க ஆடுறாங்க. ஆனால் இதுக்கு பேக்கப் வந்து DMK தான். நீங்கள் கேட்டது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. எந்த ஸ்டேஜில் வந்து அவர் வந்து புனித பசுவாக மாறுறாருன்னா இந்த 21க்கு பிறகு தான். அதுக்கு முன்னால் கூட இந்த டெண்டன்சிஸ் இருந்திருக்கலாம் கேப்ரியல். ஆனால் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சொன்ன மாதிரி வந்து ஒரு காலத்தில் 91க்கு முன்னால் கர்பச்சேவ் பெரெஸ்ட்ராய்க்கா கிளாஸ்நாஸ்டுக்கு முன்னால் லெனினை பற்றி பேசினா எப்படி இழுத்து போட்டு வெட்டுவானோ ரஷ்யாவில், மாவை பற்றி பேசினா சைனாவில் என்ன உங்களுக்கு நடக்குமோ, அது வந்து இன்றைக்கி நான் கமால் பாஷாவை பற்றி பேசினா துருக்கியில் ஒரு காலத்தில் என்ன நடந்ததோ அந்த லெவலுக்கு இன்றைக்கி பெரியார் கொண்டு வந்து நீ வச்சிருக்கல.
அது இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, இப்போ பெரியார் அவர்களை திமுக இந்த லாஸ்ட் ஒரு 3.5 இயர்ஸ்ல ஒரு புனித பசு அப்படின்ற மாதிரி மாத்திருக்காங்க.
புனித பசுவாக மாற்றிட்டு அப்படி இருந்திருந்தா கூட இவ்வளோ கோபம் வந்திருக்காது. நடைமுறையில் அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். இது பிரச்சனை இங்கே வருது. அதாவது கலைஞர் வந்து பெரியாரை எப்படி வச்சிடணுமோ அப்படி தான் வச்சார். அவர் பெரியாரை ஊறுகாமாய் தான் தொட்டுக்கிட்டார், சந்தனமாக எடுத்து பூசலை. ஏன்னா அவருக்கு தெரியும் அது ஒரு டைம் பாம்புன்னு. பல விஷயங்களை பெரியார் எழுதினதை பேசுனது இன்றைக்கி நம்ம பேச முடியாது, எழுத முடியாது. This the fact. பல விஷயங்களை இன்றைக்கி நம்ம தொட முடியாது. அது அந்த காலகட்டத்தின் பின்புலத்திலிருந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட அதையும் தாண்டி பல விஷயங்களை இன்றைக்கு நாம் பெரியார் பேசியதை எழுதியதை அப்படியே கோட் பண்ண முடியாது.
இல்லை, அதை
அவ்வளவு தூரம் பிரச்சனை இருக்குது அதில். அதனால தான் அவர் எங்கே ஆரம்பிச்சுக்கினாலும் திமுகன்ற கட்சி ஏன் வருது முதல்ல?
தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா, பெரியார் என்னைக்குமே ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கான ஐகான் கிடையாது. ஏன்னா அவர் ஏத்திஸ்ட்.
கிடையாது. ஆமாம், எஸ், ஏற்றுக்காது.
ஏத்திசம சொசைட்டி ஏத்துக்காது, அவரோட பெண்ணியத்தை சொசைட்டி ஏத்துக்காது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் இருக்கு.
ஸோ பண்டில் ஆஃப் கான்ட்ராடிக்ஷன்ஸ் இல்லைங்க.
ஸோ இப்போ ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்கல் பார்ட்டி, மக்கள்கிட்ட போய், வெகுஜன மக்கள்கிட்ட போய் வாக்கக்கூடிய ஒரு பார்ட்டி பெரியார் அப்படின்ற.
அதனால தானேங்க திமுக வந்தது. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், உங்கள் கேள்விக்கான எல்லா பதிலும் திமுகவோட ஜனனத்தில் பிறப்பில் இருக்குது. நாம் 49ல் DMK ஏன் வந்தது? பெரியார் வந்து is a bundle of contradiction. நீங்கள் வாக்கு வங்கி அரசியல் இருக்கவங்க பெரியாரை தூக்கிட்டு போக முடியாது, அதனால தான் அது வருது. கிளாரிங் பண்டில் ஆஃப் கான்ட்ராடிக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 67ல் எலெக்ஷனில் அவர் திமுகவை ஆதரிக்கல, காங்கிரஸ் ஆதரிக்கிறார். ஆனால் அந்த அதர் ஹேண்ட் தினம் தினம் அவர் என்ன எழுதுறாரு, பேசுகிறாரு, தமிழ்நாடு தமிழருக்கே. இந்தியன் யூனியனை அவர் ஒத்துக்கல, இந்தியன் கான்ஸ்டியூஷனை அவர் ஒத்துக்கல, தனி தமிழ்நாடு வேணும்னு அவர் பேசுகிறாரு. ஆனால் 67ல் காங்கிரஸ் ஆதரிக்கிறார், பச்சை தமிழராகிய காமராஜ் தான் தம்மை ஆள வேண்டும், இவர்கள் அல்லன்றார் திமுகவை. 66ல் நான் சொன்னல ஜனவரி மாதம் கலைஞரோட அந்த ஸ்பீச்சு, அந்த ஸ்பீச்சில் வந்து 1966 ஜனவரியில் கலைஞர் பேசுகிறார் சட்டசபையில். பெரியாரை வந்து ஏன் இன்னமும் நீங்கள் வந்து திராவிட நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டில் கைது செய்யவில்லை என்று கலைஞர் பேசுகிறார். பேசிட்டு அப்போ இருக்க கவர்மெண்ட்டை பார்த்து பக்தவச்சலம் கவர்மெண்ட்டை கேட்குறாரு, நீங்கள் அடுத்த ஆண்டு வரக்கூடிய, அது 67 எலெக்ஷன், அடுத்த ஆண்டு வரக்கூடிய தேர்தலை எங்களுக்கு எதிராக பெரியாரை நீங்கள் பயன்படுத்த இருக்கிறீர்கள், உங்களுடைய குறுகிய வாக்கு வங்கி அரசியலுக்காக நாட்டின் ஒற்றுமை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் ஈவேராவை, பெரியார் ஈவேராவை கைது செய்யாமல் இருக்கிறீர்கள். இது கலைஞர் 1966 ஜனவரியில் அசம்பிளியில் பேசின பேச்சு. கலைஞருடைய சட்டமன்ற தொகுப்பு நூல்களில் இது இருக்குது. அப்போ இந்த பண்டில் ஆஃப் கான்ட்ராடிக்ஷன் இருக்குல்ல பெரியார்கிட்ட, அதை அப்படியே கட் பண்ணி கொண்டு வாங்க.
ஸோ இப்போ அடுத்த சாரி
21ல் இது மட்டும் முடிச்சிடறேன். 21ல் ஸ்டாலின் வந்த பிறகு பெரியார் பெரியார் பெரியார்ன்றீங்க, மறுபடியும் சொல்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் வந்து சிஎம்மோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கோயிலுக்கு போகிறது, அதை வந்து விஷுவலாக எடுத்து காமிக்கிறீங்க. கலைஞர் ஃபேமிலி, கலைஞர் சிஎம்மாக இருக்கும்போது கலைஞரோட ஒய்ஃப் அவங்கெல்லாம் கோயிலுக்கு போகும்போது அந்த விஷுவல்ஸ்லாம் அதெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்ததே கிடையாது. It's a private affair. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு அவங்க ஃபேமிலி கோயிலுக்கு போகிறது பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்படுது. யாரை திருப்திப்படுத்த? ஒரு பக்கம் திராவிடியன் ஸ்டாக், இன்னொரு பக்கம் இந்த விஷயங்கள் வரும்போது ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு நீங்கள் வந்து ஹிந்துத்வா மெயின் ஹிந்துத்வாவுக்கு கொடுக்கக்கூடிய message, look I am not that much rigid. ஒரு பக்கம் பெரியார், இன்னொரு பக்கம் ஃபேமிலி மெம்பர்ஸ் கோயிலுக்கு போவாங்க. போகிறது மட்டும் இல்லை, அதை நீங்கள் பெரிய அளவில் எடுத்து விளம்பரப்படுத்துவீங்க. ரெண்டாவது முருகன் மாநாடு, it's an atrocious திங்குங்க. ஜெயலலிதா, எந்த ஜெயலலிதாவை இவங்க பாப்பாத்தின்னு சொன்னாங்களோ, ஹிந்துத்துவவாதினாங்களோ, அந்த அம்மா செய்யலை. அப்பட்டமாக பிரேசனாக ஸ்டேட் இன்டர்ஃபியரிங் இன் ரிலிஜன், மதத்தை அரசியலில் கொண்டு போய் அப்பட்டமாக கலந்தீங்க முருகன் மாநாடு. அது முடித்த பிறகு அதோட மலரை வந்து சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் கையில் பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்து மத குறியீடுகள் சார்ந்த விஷயங்கள். எங்களுடைய கட்சியில் 90% இந்துக்கள்னு விகடனுக்கு பேட்டியில் ஸ்டாலின் சொல்கிறார் 21 தேர்தலில். இந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பக்கம் பெரியாரை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இன்னொரு பக்கம் அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக போகும்போது, ப்ளஸ் வார்த்தைக்கு வார்த்தை பெரியார்னும் போது வரக்கூடிய வெறுப்பு தான் இப்போ இந்த அளவுக்கு வெடிச்சு சதுருது. சம்படி ஹாஸ் டு பற்ற வைக்கணும் இல்லை யாராவது, அதை சீமான் பண்ணிட்டாரு. இது வந்து ஒரு டிக்கிங் டைம் பாம். இது கலைஞர் பீரியடில் 2006-11 அவரோட கடைசி ஆட்சி காலத்தில் வராத சிக்கல் ஏன் இப்போ வருது உங்களுக்கு?
அதான் இப்போ கேள்வி என்னன்னா, பெரியார் அவர்களை ஒரு புனித பசுவாக மாற்ற வேண்டிய தேவை ஏன் திமுகவுக்கு இருக்கு? மேபி திமுகவுக்கு இப்போ ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் இல்லாதனால அந்த வேக்குமை ஃபில் பண்றதுக்காக ஆர்டிஃபிஷியலாக பெரியார் அப்படின்ற பிம்பத்தை பில்ட் பண்றாங்களா?
100% கரெக்ட். அந்த ஒரு ஐடியாலஜிக்கல் வேக்யூம் இருக்குது. You are right. நான் சொன்னது வந்து மக்களுக்கான கோபம் ஏன் வந்ததுன்னு, நீங்கள் கேட்குறது அதை விட ஆழமான கேள்வி. ஏன் வந்து இப்போ வந்து பெரியாரை தூக்கி பிடிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து ஸ்டாலினுக்கு வந்தது? அவர் பதவியேற்ற ரெண்டாவது நாள் என்ன திராவிடியன் ஸ்டாக்குன்றாரு. கலைஞர் வாயிலேருந்து அது வந்ததில்லை. What is Dravidian ஸ்டாக்கியா? What is Dravidian and what is stock? இது என்ன உங்களுக்கு வந்து ஒரு என்ன அது, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன உங்களுக்கு? என்ன திராவிடியன் ஸ்டாக்கு? நீங்கள் சொல்கிற திராவிடியன் ஸ்டாக்கை கன்னடமோ தெலுங்கர்களோ மலையாளிஸோ யாருமே ஒப்புக்கொள்ளலை. ஐ தமிழியன் ஸ்டாக்குன்னு சொல்லு. இந்த கேள்வி ரொம்ப நல்ல கேள்வி. இந்த அவசியம் நீங்கள் என்ன கேட்டீங்க அந்த கேள்வி மறுபடியும்?
அதான் என்ன தேவை வருது, ஏன் அவரை அந்த
பெரியாரை யூலோகைஸ் பண்ண வேண்டிய அளவுக்கு, தூக்கி பிடிக்க வேண்டிய அளவுக்கு ஐடியாலஜிக்கல் வேக்யூம். கலைஞருக்கு தம் மேலே நம்பிக்கை இருந்தது.
லீடர்ஷிப் வேக்குமும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
Leadership vacuum coupled with ideological vacuum.
Correct, right, true,
அண்ணாவும் பெரியாரும் இருந்தாங்க. பெரியாருக்கு பதிலாக தான் அண்ணா வராரு.
ரைட்.
ஆனால் கலைஞர் வந்து அண்ணான்ற ஒரு ஐடியாலஜி அவருக்கு பின்னால் இருக்குது. ப்ளஸ் கலைஞர் அவரே ஒரு தலைவர், அவருக்கு அந்த ஐடியாலஜிக்கல் வேக்யூமும் கிடையாது, லீடர்ஷிப் வேக்யூமும் கிடையாது.
தூக்கி பிடிக்க வேண்டிய தேவை அவருக்கு இல்லை.
தூக்கி பிடிக்க வேண்டிய தேவை கலைஞருக்கு கிடையாது. அவர் சுயம்பு, 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் சுயம்பு.
ஸ்டாலினுக்கு வந்து ஐடியாலஜிக்கல் வேக்யூமும் இருக்குது, லீடர்ஷிப் வேக்யூமும் இருக்குது. அதை மறைத்து கொள்வதற்காக அந்த வெற்றிடத்தை, சித்தாந்த வெற்றிடத்தையும், தலைமை பண்பு என்பது கிட்டத்தட்ட வெற்றிடமாக இருக்கிறது, அதையும் இட்டு நிரப்புவதற்கு. So there are double vacancies, it's double vacant. அந்த வெற்றிடத்தை இட்டு நிரப்புவதற்கு தான் இந்த சொல்லாடல்கள் வருது. ஆனால் அதுவே இன்றைக்கி எதிராக திரும்புது, அது எதிராக திரும்புது. பொது வெளியில் போய் நீங்கள் பெரியாருடைய பல எழுத்துக்களை, பேச்சுக்களை இன்றைக்கி வைக்க முடியாது, முடியவே முடியாது. சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்களேன் திமுககாரங்களை. அவர் பேசின பல விஷயங்களை, பெண்கள் குறித்தோ, சொத்துரிமை குறித்தோ, தாலி குறித்தோ, கடவுள் குறித்தோ, மதம் குறித்தோ பொது வெளியில் வச்சு இன்றைக்கி கேட்க முடியுமா? கேட்க முடியாது. எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியாலையும் கேட்க முடியாது. ஆனால் நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை தூக்கி பிடிக்கும்போது அந்த வெறுப்பு, உங்கள் மேலே இருக்க வெறுப்பு பெரியார் மேலே திரும்புது. அவ்வளோ பேசின கலைஞர் ஏன் அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே பெரியாருக்கு ஒரு சிலை வைக்கல? ஒரு சிலை, அவ்வளோ இடம் இருக்குது, கடல் போல் இடம், கடல் மாதிரி விரிந்து பறந்த இடம் அது அண்ணா அறிவாலயம். கிட்டத்தட்ட 2 ஏக்கர் நிலம் இருக்குது சிட்டியில். அவ்வளோ பெரிய இடம் எங்கே யாரு கிடைக்கும்? எந்த காலத்தில் இனிமேல் கிடைக்கும்? மதிப்பே கிடையாது அதுக்கெல்லாம். அந்த இடத்துக்குள்ளே ஏன் உங்களால் ஒரு சிலையை வைக்க முடியல? அதுலேருந்தும் ஆரம்பிக்குது. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி தான் basic question Gabriel. Really I appreciate you. அதாவது இதுக்கான தேவை வந்து ஸ்டாலினுக்கு ஏன் வந்தது? பெரியார் இவ்வளோ தூரம் டே ஒன்லேருந்து தூக்கி பிடிக்க வேண்டிய தேவை ஸ்டாலினுக்கு ஏன் வந்ததுன்னா, because of ideological bankruptcy and leadership vacuum. ஆங்கிலத்தில் சொல்லலாம். சித்தாந்த வெற்றிடம், தலைமை பண்பு காலியாக கிடக்குது, வெற்றிடமாக இருக்குது. அதோட விளைவு எதையோ கொண்டு வந்து இட்டு நிரப்பணும்னு கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி பூமராங் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதை பண்ணிவிட்டு, ஆனால் இன்னொரு பக்கம் எந்த அளவுக்கு அறிவு நேர்மை இல்லைன்னா அதை செய்துட்டு இன்னொரு பக்கத்தில் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கோயிலுக்கு போகிறது, கவர்மெண்ட்டே போய் கடவுள் முருகன் விழாவை நடத்துறது, அதை கையில் எடுத்து பிடிச்சிட்டு நிற்கிறது, திருப்பதியிலேருந்து வந்த பஞ்ச் ஆஃப் ப்ரீஸ்ட்ஸ், அந்த ஐயர்கள் வந்து ஒரு 10-15 பேர் ஆட்சிக்கு வந்த உடனே வந்து பூர்ண கும்பத்தோடு எடுத்துகிட்டு வந்து பிரசாதம்லாம் கொடுத்து ஸ்டாலினுக்கும் அவருடைய மனைவி திருமதி துர்கா அவர்களுக்கும் அவங்க வீட்டில் ஆசீர்வாதம் பண்ணது. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? ஒரு பக்கம் திராவிடியன் ஸ்டாக், ஒரு பக்கம் இதெல்லாம் இருக்கும்போது மக்கள் பார்க்குறாங்கல்ல, ரெண்டுமே கலைஞர் பண்ணலையே. இதை நீங்கள் வந்து ஊறுகாய் மாதிரி தொட்டுக்க வேண்டிய விஷயத்த சந்தன மாதிரி எடுத்து பூசிக்கிட்டீங்க, இன்றைக்கி இங்கே வந்து நிற்குது.
சார், இப்போ இந்த இஷ்யூவை பொறுத்தளவில் இந்த பெரியார் சீமான் இஷ்யூ வந்து ஏறக்குறைய ஒரு 3 வீக்ஸாக போய்கிட்டு இருக்கு. 3 வீக்ஸாக மீடியாவில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவினிங் ஈவன் ப்ரைம் டைம் டிஸ்கஷன்ஸில் கூட இதை விவாதிச்சிருக்காங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா இந்த ஃபோட்டோஷாப் இஷ்யூவை பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வீடு முற்றுகை. ஸோ இதெல்லாமே பார்த்தோம்னா இஷ்யூஸை பேசாமல் பெரியார் சீமான்னே மீடியாவில் வந்து ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நரேட்டிவ் வந்து பில்ட் ஆகுது. ஏகப்பட்ட பிரச்சனைகளும் இருக்குது, இஷ்யூஸும் இருக்குது. ஸோ அதெல்லாம் பின்னாடி போகிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். ஸோ ஏதோ ஒரு வகையில் மேபி இது ஒரு பேசு பொருளாக இருக்கணும் அப்படின்றது திமுகவோட விருப்பமாகவும் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
மேபி அகெயின் எங்கே ஆரம்பித்தாலும் அங்கே தான் வந்து நிற்குது. ஏன்னா வந்து ப்ரெஸ்ஸிங் இஷ்யூஸ் நிறையா இருக்குது. அதை டிஸ்கஸ் பண்ணாமல் நம்ம இன்றைக்கி பெரியாரை பற்றியும் சீமானை பற்றியுமே கண்டினியூஸாக டிஸ்கஸ் பண்ணுறதுன்றது ஆளும் கட்சிக்கு ஒரு விதத்தில் லாபமாக கூட இருக்கலாம், இருக்கிறது. கவர்னருக்கும் சிஎம்முக்கும் பிரச்சனைனா நம்ம அதை வச்சு வருஷா வருஷம் 2 மாதம் 2 வாரம் 3 மாதம் ஒரு 3 வாரம் ஓட்டுவோம். நம்ம கவர்னர் ஒவ்வொரு அசம்பிளி ஆரம்பிக்கும் போதும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு போவார், வாக் அவுட் பண்ணுவார், இல்லை எழுதி கொடுத்து படிக்க மாட்டார். இந்த மாதிரி ஏதாவது சண்டித்தனம் பண்ணும்போது மீடியாவோட நெரேட்டிவ் வந்து ஒரு 2 வாரம் அதை நோக்கியே நகரும். அதுக்கு பிறகு அண்ணாமலை சவுக்கால் அடிச்சுக்கிட்டாருன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்காக சவுக்கால் அடிச்சுக்கிட்டாருன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்து யூனிவர்சிட்டி இஷ்யூ கீழே போயிட்டு சவுக்கு வந்து சவுக்கால் அடிச்சுக்கிறது மேலே வரும். அதாவது instead of talking about action you're talking about reaction வாங்க. அது எப்பயுமே வந்து ஆட்சியாளர்களுக்கு லாபகரமாக அமையும். அதே தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த விஷயமும். இன்றைக்கு மீடியாவில் இந்த விஷயம் அலைவாக இருக்கிறது ஒரு விதத்தில் திமுகவுக்கு லாபமாக தான் இருக்குது. சீமானுடைய இந்த பிரச்சனைகள் வந்து ஏன்னா ஒரு ஐக்கானா பெரியார் இருக்கார். ஒரு ஐக்கானை ஒருத்தன் தொடும்போது வந்து பொது புத்தி வந்து முதல்ல வந்து எப்படி இருக்குன்னா வந்து பார்த்தியா அவரையே தொட்டுட்டாங்க, அவரை பற்றி பெரியாரையே வந்து விமர்சனம் பண்ணுற லெவலுக்கு வந்துடுச்சு இந்த நாடு, அப்படி போகும். ஆனால் கொஞ்ச நாள் அதில் இருக்க ஒரு பிரச்சனை என்னென்னா, அது ரெண்டு பக்கம் கூர்மையான கத்தி அமிழ்தனும், அதாவது அதிகமாக போனால் அமிழ்தும் நஞ்சுன்னு வாங்க. Anything excess is not good, it's dangerous actually. ஒரு கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா அது திரும்பும். ஆனால் அதுக்குள்ளே நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வேலையை ரூலிங் பார்ட்டி அழகாக கச்சிதமாக செய்யுது. நீங்கள் சொல்கிறது உண்மை. இப்போதைக்கு ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு இது வந்து இப்படியே இருக்கிறதுன்றது வந்து அவங்களுக்கு வசதியானதான். மீடியா வந்து அந்த அந்த டியூனுக்கு மீடியா நான் தாளம் தட்டி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குன்றது உண்மை தான். மெயின் இஷ்யூஸ்லேருந்து இன்றைக்கி டைவெர்ட் ஆகுது. Atrocious things happening against Dalits. So ஜல்லிக்கட்டில் வந்து தலித் மாடுகளை வந்து தலித்துகள் வளர்க்கக்கூடிய மாடுகளுக்கும் அனுமதி இல்லை, தலித்துகளுக்கும் அனுமதி இல்லாமல் அவர்கள் அங்கே கதறி அழுகுறாங்க அந்த தலித் இளைஞர்கள். அங்கே வந்து தீண்டாமை வந்து இது ஜல்லிக்கட்டில் ஒரு ஏஜ் ஓல்டு இஷ்யூ, இப்போயும் அந்த இஷ்யூ இருக்குது, அதை அட்ரஸ் பண்ணல. மாறா வந்து இப்போ சீமானும் பெரியாரும் தான் முன்னணியில் நிற்கிறாங்க. பல பிரச்சனைகள், லா அண்ட் ஆர்டர் கிட்டத்தட்ட வந்து கொலாப்ஸ் ஆகிற ஸ்டேஜை நோக்கி போயிட்டுருக்குது. அவ்வளோ ஒரே நாளில் 8 இடத்துல செயின் ஸ்நாச்சிங், இவ்வளோ இஷ்யூஸ் இன்றைக்கி வந்து அஃபெக்டட் பார்ட்டி ஒருத்தன் ஆர்கே நகரில் போலீஸ் ஸ்டேஷன் வாசலே தீ குளிச்சு சாவுறான். ஸோ இது இப்போ even police women are not spared. ஒரு லேடி சப் இன்ஸ்பெக்டர்கிட்டயே செயின் ஸ்நாச்சிங் நடக்குது. இதெல்லாம் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்னு கலந்து போக முடியாது. ஒரே நாளில் 8 இடத்துல இன்சிடென்ட்ஸ் நடக்குது. பல இடங்களில் வந்து உங்களுக்கு வந்து அண்ட்ரஸ்ட் வந்து பரவிக்கிட்டே இருக்குது. ஆனால் இது எதை பற்றியும் பேசாமல் நீ வந்து கிட்டத்தட்ட இதெல்லாம் நான் issues. Periyar is just an academic interest தான் இன்றைக்கி. Periyar was never an electoral issue. பெரியாரை நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் அதை வச்சு ஓட்டு போடுறதோ போடாமல் இருக்கிறதோ கிடையவே கிடையாது. Periyar was never an electoral issue. அது வந்து ஒரு it's a complicated issue and it's a different issue. அதை வச்சு ஒருத்தன் ஓட்டு போடுறது போடாமல் இருக்கிறதுன்றத பேச்சே கிடையவே கிடையாது. தேர்தல் நேரத்தில் யாராவது திமுகவிலையோ அல்லது அண்ணா திமுகவிலையோ பெரியாரை தூக்கி பிடிச்சிருக்காங்களா? தூக்கி பிடிக்க முடியாது. அதை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. வாக்கு வங்கி அரசியல் இருக்கவங்களால அந்த ரிஸ்க் எடுக்கவே முடியாது. அதனால தானே திமுகன்ற கட்சியே வருது. அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்கு அதை தூக்கிட்டு வந்து வைக்கிறாங்கன்னா டைவர்ட் பண்ணுறதுக்கான வேலை. அந்த வேலையை மீடியாவும் வந்து ரொம்ப அற்புதமாக இன்றைக்கி செய்து கொண்டிருக்கிறது.
இன்னும் ஒரே ஒரு விஷயம் சார், இப்போ பெரியார் அவர்களை பற்றி நீங்கள் பேசும்போது எப்பவும் ஒரு ஐக்கானை அட்டாக் பண்ணால் மக்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு இருக்கும், ஒரு அவுட்ரேஜ் இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா?
இனிஷியலாக இருக்கும். இனிஷியலாக
பட் இப்போ மக்கள் மத்தியில் அது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் பொலிட்டிக்கலாக இருக்கிறதுனால பார்க்க முடியுது, மக்கள் மத்தியில் இருக்கா?
அதை
காமன் பீப்புள்.
காமன் பீப்புள் மத்தியில் வந்து ஓல்டு பீப்புள் மத்தியில் வந்து எதுக்கு அவர் பெரியவர், அவர் போயிட்டார், அவர் எதுக்கு இப்போ தொடுறாங்க, இது அன்அக்செப்டபுள்ன்றாங்க. நான் பார்த்த வரைக்கும் மிடில் ஏஜ்டு மத்தியிலலாம் வந்து மிக்சடாக இருக்குது. யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து there should be a different point of வியூன்ற feeling இருக்குது. ஒன்றும் பெரிய அவுட்ரேஜ் எல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. மேபி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் இருந்திருந்ததுன்னா இந்த அவுட்ரேஜ் இருந்திருக்கலாம். இன்றைக்கி மகாத்மா காந்தியை பற்றி என்ன சொன்னாலும் பெருசாக ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் 30 வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா, காந்திஜியை பற்றி சொன்னீங்கன்னா மக்கள் வந்து ஸ்பான்டேனியஸாக பொங்கி எழுவாங்க. இன்றைக்கி வந்து பெரியாரை பற்றி பேசும்போது வந்து ஒரு ஐக்கான்னு நம்ம சொன்னாலும் பெரியாரை பற்றி இவ்வளோ தூரம் பேசி வரும்பொழுது ஒரு not even a sporadic fight on the ஸ்ட்ரீட்ஸ்வாங்க, தெருக்களில் வந்து இறங்கி நடக்கக்கூடிய சண்டை மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இதை ரசிச்சுட்டு போகிறாங்க அல்லது காதலுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்றதை உறுதியாக அவங்களால சொல்ல முடியாது. But it's never an electoral issue. You see, ஒரு மாறுபட்ட கருத்தை ஒருத்தர் தெரிவிக்கும் போது முதல்ல ஒரு ஐக்கானுக்கு எதிராக முதல்ல எதிர்ப்பு வரும், அப்புறம் உன்னிப்பாக கேட்க ஆரம்பிப்பாங்க. அது என்ன மாதிரியான எவிடன்சஸ் அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்றதை பொறுத்தது. அவர் சாலிட் எவிடன்சஸை ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்னும் பொழுது உங்களுக்கு இதற்கான எல்லா விதமான எதிர்வினையும் இருக்க தான் செய்யும். அதாவது ஐகான்ஸை தொட்டாங்கன்னா வந்து மக்கள் தெருவில் இறங்கி பொங்கி எழுந்து வந்துருவாங்கன்றதெல்லாம் அதெல்லாம் எங்கேயுமே நடக்காது. ஒரு அவுட்ரேஜ் இருக்கலாம், ஆனால் இந்த விஷயத்தில் அது கூட கிடையாது. ஆக்சுவலாக இந்த அவுட்ரேஜ்ன்றது இது கூட கிடையாது. பட் இந்த செக்ஸ் விஷயத்தை பற்றி அவர் சொன்னதில் வந்து முகம் சுளிப்பவர்கள் அதிகம். எதுக்கு இதை போய் இப்போ பேசுகிறாரு? அதாவது அது எங்கே வந்து நிற்குதுன்னா அப்படியே பேசினாலும் அந்த காலத்தில் ஏதோ கான்டெக்ஸ்டில் பேசினா இன்னைக்கு கொண்டு வந்து எதுக்கு வைக்கணுன்ற அளவில் தான் இருக்குது. இன்றைக்கி அது கிட்டத்தட்ட டைடவுன் ஆகிட்டு இருக்குது. அந்த செக்ஸை தவிர்த்து மற்ற விஷயங்களை பெரியாரோட கோட்ஸ் எல்லாமே வந்து யாருமே டிஸ்பியூட் பண்ணல. முஸ்லீம்ஸை பற்றி சொன்னது, மொழியை பற்றி சொன்னது, மாநிலத்தை பற்றி சொன்னது, தனித்தமிழ்நாடுன்னு பேசுனது. கடைசி ஸ்பீச் வரைக்கும் அவர் வந்து தமிழ்நாடு தமிழருக்கேன்றாருங்க. 1973 டிசம்பரில் அவர் இறந்து போவதற்கு 4 நாளைக்கு முன்னால், டிசம்பர் 19 நினைக்கிறேன், டி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட அவருடைய பேச்சு, கடைசி பேச்சு அதுதான். அதுதான் அவருடைய லாஸ்ட் ஸ்பீச். அதுக்கப்புறம் இறந்துடுறாரு 4 நாளில் அவர். அந்த ஸ்பீச்சில் கூட அவர் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழருக்கேன்னு தான் பேசுகிறாரு. Which is an open seditious call. இன்றைக்கி அதை வீரமணி பேச முடியுமா? தீகா பேச முடியுமா? திராவிட கழகத்தில் யாராவது தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பேச முடியுமா? அப்போ இது 50 வருஷத்துக்கு மேலே நடந்த விஷயங்கள். அப்போ இவ்வளோ விஷயமும் இன்றைக்கி நோண்டப்படும். நீங்கள் அதுதான், நீங்கள் வந்து ஐகான்ஸை வந்து கொண்டு வந்து தெருவில் விட்டிங்கன்னா இது நடக்கும். திமுக கவர்மெண்ட் பண்ண மிகப்பெரிய சாதனை, ஸ்டாலின் கவர்மெண்ட் பண்ண சாதனை என்பது வந்து he was ஒரு சோஷியல் ரிஃபார்மர் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. But is a bundle of contradictions, முரண்பாடுகளின் மூட்டை தான் அவர். நிறைய விஷயங்கள் அவர் பேசினது எழுதினது இன்றைக்கி பொதுவெளியில் நம்மளால் பகிர முடியாது. ஆனால் அவரை கொண்டு வந்து நீங்கள் வந்து தினம் தினம் பேசுனதோட விளைவை அவரை கொண்டு வந்து நீங்கள் தெருவில் விட்டுருக்கீங்க. அதற்கான எதிர்வினைகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி சார். அங்கே பிஸியான டைமில் அருமையான ஒரு பேட்டி கொடுத்து ரொம்ப நன்றி.
நன்றி.